வேலைக்கு செய்கிறீங்க, அங்கே ஹையர் அஃபிஷியல் கொடுக்கக்கூடிய ப்ரெஷர், அதே மாதிரி வேலையில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அடாப்ட் பண்ணக்கூடியதில் ஏற்படுற சிரமம், சாப்பாட்டுக்கு அம்மா வந்து சூடாக தோசை சுட்டு வந்து புள்ள கடைசி வாய் சாப்பிடும்போது அப்படியே வந்து வந்து பார்ப்பாங்க. முடியாது, கால் வலி இருக்கும், இடுப்பு வலி இருக்கும், இருந்தாலும் வந்து வந்து பார்ப்பாங்க. குழந்தை கடைசி தோசை கடைசி வாய் சாப்பிடும்போது நம்ம சூடாக கொண்டு வந்து கொடுக்கலான்னு. அப்படி கொண்டு வந்து கொடுத்தாலும் இது என்னது, இது தோசையா, இது நீ ஒழுங்காக கல் தோசை சுடுன்னு சொன்ன, நீ என்னத்தை தோசை சுட்டு வச்சிருக்க, நீ எல்லாம் மாஸ்டர் செஃப்பில் தான்மா கலந்துக்கணும், என்னத்தை என் கொடுமையும் அப்படின்னு எத்தனை சலிச்சிருப்பீங்க. இந்த காலகட்டம் புரியும். ஒரு கம்பெனியில் சாப்பாடு ப்ரொவைட் பண்ணுறாங்க, இல்லை வெளியே ஹோட்டலில் மெஸ்ஸில் போய் சாப்பிட்றீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு ஆரண தோசை, காஞ்சி போன தோசை, ஒரு பேப்பர் மாதிரி தோசை ரோஸ்ட்டாக அம்மா சுட்டு கொடுத்தது போக நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈர துணியில் நினச்சா மாதிரி ஒரு துணி இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தோசை. இதை சாப்பிடும்போது அம்மானோட அருமை புரியும். இது அத்தனையும் சனி உங்களுக்கு சொல்லி கொடுப்பான். அம்மா சொல்லி கேட்காதவங்க, அப்பா சொல்லி கேட்காதவங்க சனி சொன்னால் கேட்பீங்க, சொல்கிற விதத்தில் சொல்லி கொடுப்பா அப்படின்னு அர்த்தம்.